Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமையுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் முப்பதாம் சங்கீதம் பதினோராம் வசனம். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர், என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். ஹல்லேலூயா. மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். இந்த சங்கீதம் துவக்கத்தில் பார்த்தீங்கன்னா கிரக பிரதிஷ்டையின் பாட்டாகிய தாவீதின் சங்கீதம் சொல்லப்பட்டிருக்கு. பதினோராம் வசனத்துல சங்கீதக்கார தாவீது இந்த பாடல்களை பாடும்போது என்ன சொல்றாரு? என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். என் புலம்பலை எப்போ புலம்புறோம்? நம்ம நினைத்த காரியம் நிறைவேறலாம், நம்ம எதிர்பார்த்த காரியம் கிடைக்கலன்னா அநேக சூழ்நிலை நம்ம புலம்புகிறது உண்டு. கஷ்டத்தின் மத்தியில், வியாதியின் மத்தியில் நம்ம புலம்புகிறது உண்டு. வேதனை மத்தியில் புலம்புகிறது உண்டு. துக்கத்தின் வீட்டில் பார்த்தீங்கன்னா புலம்பி புலம்பி அவ இழந்த இழப்பின் குடும்பத்தில் இருக்கிறவங்க யாராவது மரித்து போயிட்டாங்கன்னா அந்த குடும்பத்தில் அவர் அவருடைய காரியங்களை நினைச்சு அவர் செய்த செயல்களை சொல்லி சொல்லி புலம்பி புலம்பி அழுது கொண்டிருக்கிறது உண்டு. துக்கத்தின் மத்தியில், வேதனையின் மத்தியில் அழுது கொண்டுகிறது உண்டு. கணவன் மனைவி சண்டை, குடும்பத்தில் சண்டைனா இவர் இப்படி சொன்னாரே சொன்னாரே சொன்னார், என்னை இப்படி சொல்லிட்டாங்களா அப்படி சொல்லிட்டாங்களே, அதை புலம்பி கொண்டு அழுகிறது உண்டு. அது மட்டும் இல்லை, அநேக காயங்கள். நான் அவர் என்னை இப்படி சொல்லிட்டாரு, என் உள்ளத்துக்குள்ளே என் என்னால் நிச்சயமாக அதை மன்னிக்கவே முடியாது, என்னை எப்படி சொல்லிடலாம், நான் எப்படி அப்படியாப்பட்ட ஆளா நான் சொல்லுங்க பார்க்கலாம். நான் அதை நினச்சி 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 அந்த இருதயத்தில் இருக்கிற காயத்தினால் அவங்க புலம்புகிறது உண்டு. இழப்பின் மத்தியில் புலம்புகிறது உண்டு, துக்கத்தின் மத்தியில் புலம்புகிறது உண்டு, எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறதுனால சோர்வின் மத்தியில் புலம்புகிறது உண்டு. ஆனால் சங்கீதக்கார தாவீது புலம்பி புலம்பல் பாடல் பாடுறாரு. யாருக்காக? சவுலுக்காகவும் யோனத்தானுக்காகவும் ஒரு அவங்கள நினைத்து புலம்பல் பாடல் பாடினார் வேதம் சொல்லப்பட்டிருக்கு. அன்பு தேவஜனமே, அவர்களை இழந்ததுனால அவர் புலம்பல் பாடினார்னு வேதம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த இடத்துல சங்கீதக்காரர் தாவீது சொல்றாரு, என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றினீர், என் அழுகையை நடனமாக மாற்றினீர், என் சாக்கு உடைய கழற்றி மகிழ்ச்சியால் என்னை உடுத்தினீர். அந்த அழகான ஒரு மொழிபெயர்ப்பு. என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணீர். அந்த வசனத்துக்கு அழகான ஒரு மொழிபெயர்ப்பு. என் அழுகையை நடனமாக மாற்றினீர், என் சாக்கு உடைய கழற்றி மகிழ்ச்சியால் என்னை உடுத்தினீர், மகிழ்ச்சியால் என்னை உடுத்தினீர். என் அழுகையை, என் புலம்பலை, என் துக்கத்தை ஆண்டவர் மாற்றினார். இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டு அன்பு தேவஜனமே, எப்படியாப்பட்ட துக்கத்தோடு நீங்க இருந்திருக்கலாம், அழுது கொண்டிருக்கலாம். ஆனா தேவன் இன்றைக்கு சொல்றாரு, சங்கீதக்காரர் தாவீதோட புலம்பலை, அழுகைய, துக்கத்தை தேவன் ஆனந்த களிப்பார் மாற்றுவார். ஆனால் இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்களுடைய துக்கத்தை, அழுகைய தேவன் ஆனந்த களிப்பாய் மாற்றுவது நிச்சயமே.
அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா துக்கத்தோடு இருக்கிறவங்க ரெட்டு உடுத்தி சாம்பலில் உட்கார்ந்துருவாங்க. சணலோடைய தரித்து கொண்டு சாம்பலில் உட்கார் சாம்பலை தலையில போட்டுக்கொண்டு உட்கா உட்காருவாங்க. அவர்கள் துக்கமாக இருக்கிறார்கள் என்பது அதனால தெரியும். ஆனா தேவன் இங்க சொல்றாரு, புலம்பல ஆனந்த களிப்பாக மாற்றுவாராம், அழுகையை நடனமாக மாற்றுவாராம், சாக்கு உடைய என்ன பண்ணுவாராம் தேவன் கழற்றி தேவன் மகிழ்ச்சியால் நம்மளை உடுத்துவாராம், அவர் சந்தோஷத்தினால் உடுத்துவேன்னு கர்த்தருடைய வார்த்தை இருக்கு. அழகான மொழிபெயர்ப்புகள். என்னுடைய புலம்பலை ஆனந்த சந்தோஷமாக மாற செய்தீர், என் மகிமை அமைதியாக இல்லாமல் உம்மை புகழ்ந்து பாடும்படியாக, என் மகிமையை அமைதியாக இல்லாமலே உம்மை புகழ்ந்து பாடும்படியாக நீர் என்னுடைய சணலாடையை கழந்து போட்டு மகிழ்ச்சினால் உடுத்தினீர். இன்னொரு மொழிபெயர்ப்பு, நான் ஜெபித்தேன் நீர் எனக்கு உதவி செய்தீர். நான் ஜெபித்தேன் ஆண்டவரே, என் துக்கத்தின் மத்தியில, என் புலம்பல் மத்தியில, என் வேதனையின் மத்தியில, என் கலக்கத்தின் மத்தியில, என் கண்ணீரின் மத்தியில, என் கஷ்டத்தின் மத்தியில நான் ஜெபித்தேன், நீர் எனக்கு உதவி செய்தீர். இந்த மொழிபெயர்ப்பு அழகா இருக்கு பாருங்க. அந்த நேரம் யாருக்கு ஜெபிக்க தோணும் பாருங்க. அழுகையின் மத்தியில, புலம்பல் மத்தியில, வேதனை மத்தியில இருக்கிறவங்கள என்ன சொல்லுவாங்க? புலம்பல் தான் பாடிக்கொண்டிருப்பாங்க, நடந்த காரியங்களை தான் நினைத்து அழுவாங்க, சோகத்தை தான் தான் உடையா உடுத்தி கொண்டிருப்பாங்க, கவலையை தான் துக்கத்தை தான் தான் உடையா உடுத்தி கொண்டிருப்பாங்க. இந்த மொழிபெயர்ப்பு என்ன சொல்லப்பட்டிருக்கு? நான் ஜெபித்தேன் நீர் எனக்கு உதவி செய்தீர். நம்ம செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? நம்ம புலம்பல்ல இருக்கோமா, அழுகையில இருக்கோமா, வேதனை இருக்கோமா, சோதனை இருக்கிறோமா, ஆனா அது மாறணும்னா நம்ம ஜெபிக்கணும். அன்பு தெய்வ ஜனமே, அந்த சூழ்நிலை மாறணும், அந்த கஷ்டத்துலேருந்து அந்த நஷ்டத்துலேருந்து நம்ம வெளியே வரணும்னா நம்ம ஜெபிக்கணும். தேவன் நமக்கு உதவி செய்வார். இந்த அழகான ஒரு மொழிபெயர்ப்பு, நான் ஜெபித்தேன் நீர் எனக்கு உதவி செய்து என் அழுகையை நடன களிப்பாக மாற்றினீர். அந்த சூழ்நிலையை யாரால மாற்ற முடியாது? எத்தனை பேர் வந்தாலும் அந்த சூழ்நிலையை மாற்ற முடியாது. அன்பு தேவஜனமே, நம்மளோட முயற்சி, ஆண்டவரே எனக்கு நீங்க உதவி செய்வீரனா நான் அதுலேருந்து வெளியே வர எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, இந்த கண்ணீரின் பள்ளத்தாக்குலேருந்து வெளியே வர உதவி செய்யுங்க, அழுகையின் பள்ளத்தாக்குலேருந்து வெளியே வர எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. நீங்க கேட்கும்போது நிச்சயம் கர்த்தர் உதவி செய்வார். அந்த அழுகையிலேருந்து பாருங்க, நான் ஜெபித்த நீர் எனக்கு உதவி செய்து என் அழுகையை நடன களிப்பாய் மாற்றினீர். அழுகை நடன களிப்பாய் மாற்றினீர். அழுகையின் ஆடைகளை நீர் அகற்றி போட்டீர். மகிழ்ச்சியால் என்னை பொதிந்து வைத்துள்ளார். மகிழ்ச்சியால் என்னை பொதிந்து வைத்துள்ளார். வேதத்துல பார்த்தீங்கன்னா அழுதவர்கள் அநேகர் உண்டு. சக்களத்தி, அன்னாளோட சக்களத்தை அவ்வளோ அநேக தரம் துன்புறுத்தி அழுது கொண்டிருக்காங்க. அவருடைய கணவர் ரெண்டு மடங்கு பங்கு அவருக்கு கொடுத்தாலும் அவங்களால சந்தோஷமா இருக்க முடியல. அவங்க சக்களத்தை அவங்கள துக்கப்படும்படி வேதனைப்படும்படி அநேக வார்த்தைகளை சொல்லி, பிள்ளை இல்லைன்றதை சொல்லி நெருக்கிறாங்க, ஒடுக்குறாங்க. ஒடுக்கப்பட்ட இருதயத்தோடு இருந்தாங்க, நெருக்கப்பட்ட இருதயத்தோடு கூட இருந்தாங்க. அவளோட இருதயத்தில் இருந்த இருதயத்தில் குடி கொண்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா துக்கம் மட்டும்தாங்க. ஆண்டவருடைய சமூகத்துல அன்னாள் என்ன ஊற்றினாலாம்? தன் இருதயத்தில் இருக்கிற துக்கத்தெல்லாம் ஊற்றினாங்க. தன்னுடைய இருதயத்தில் இருந்த துக்கத்தெல்லாம் அன்னாள் ஊற்றினாங்க. வேதம் சொல்லப்பட்டிருக்கு, அவங்க தேவாலயத்தை விட்டு போகும்போது, தேவனுடைய வார்த்தை கடந்து வரும்போது அவங்க துக்கமுகமா இருக்கவில்லை. அந்த துக்கத்தை தேவன் மாற்றுவாரானால், அன்னாளுடைய துக்கத்தை தேவன் மாற்றுவாரானால், அந்த ஒன்று சாமுவேல் ரெண்டாம் அதிகாரத்தை வாசிக்கும் போது அவங்க ஆண்டவரை துதிச்சு பாடுகிற ஒரு பாட்டு, ஜெபிச்சு பாடுகிற ஒரு பாட்டு அழகாய் சொல்லப்பட்டிருக்கும். சத்துருக்களுக்கு மேலாக அவங்கள தேவன் உயர்த்தி வைத்திருப்பாருன்னு அவங்க பாடுவாங்க. அன்னாளுடைய துக்கத்தை மாற்றினாங்க. ஒரு லாசரு, தேவனுடைய சிநேகிதன் லாசரு எழுந்த போது மார்த்தாளும் மரியாளும் துக்கத்தோடு இருக்கிறாங்க. தேவனை வந்து தேவன் வந்து நான்காம் நாள் வந்து லாசருவை உயிரோடு எழுப்பும் போது அந்த குடும்பத்திலேயே ஒரு பெரிய துக்கம். ரெண்டு சகோதரிகள் மாத்திரம் இருக்கிறாங்க. அந்த குடும்பத்தில் இருந்த துக்கத்தை தேவன் மாற்றுகிறார். அந்த குடும்பத்துக்கு தேவன் வந்து அந்த துக்க கண்ணீர் விட்டார். இயேசுவும் அவர்களோட சேர்ந்து கண்ணீர் விட்டார். அவர்கள் அழுகிறத பார்த்து தேவன் தான் சிநேகிதன் மரித்து போனதை நினைச்சு தேவன் கண்ணீர் விடுறாருங்க. இயேசு கண்ணீர் விட்டார் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அவர்களோட துக்கத்தை தேவன் மாற்றுவார். அவர்களோட துக்கத்தை தேவன் மாற்றினார். இங்கே தன் மகன் பீருண்டு போனான் என்பது யாக்கோபு அறிந்து அந்த பலவர்ண அங்கேயே கொண்டு வந்து பிள்ளைகள் கொடுக்கும்போது, ஐயோ என் குமாரன் துஷ்ட மிருகங்களால் பீருண்டு போனானேன்ட்டு யாக்கோபு அழுறாரு. ஆறுதல் சொல்ல பிள்ளைகள் வந்த போதும் அதற்கு இடம் கொடுக்காதபடிக்கு துக்கப்பட்டு கொண்டு அழுதுட்டு இருக்கிறார். அன்றைக்கு யாக்கோபோட துக்கத்தை தேவன் மாற்றினார். அன்னாளோட துக்கத்தை மாற்றினார். இழப்பின் மத்தியில துக்கத்தோடு இருந்த லாசரு குடும்பத்தாரோட துக்கத்தை தேவன் மாற்றினார். அன்பு தேவ ஜனமே, இந்த இடத்துல சொல்லப்பட்ட ஒரு காரியம் எஸ்தரின் புத்தகத்துல வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, எஸ்தரின் புத்தகம் மூன்றாம் அதிகாரத்துல வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, ஆதார் மாதமான பன்னிரெண்டாம் மாத பதிமூன்றாம் தேதி ஒரே நாளில் சிறியோர் பெரியோர் குழந்தைகள் ஸ்திரீகள் ஆகிய சகல யூதரையும் அழித்து கொன்று நிர்மூலமாக்கவும் அவர்களை கொள்ளையிடவும் அஞ்சக்காரர் கையில் ராஜாவின் நாடுகளுக்கெல்லாம் கட்டளை அனுப்பப்பட்டது. அனுப்பப்பட்டவனே அதை கேட்ட மொர்தெகாய் துக்கத்தோடு இருக்கிறார். அதை கேட்ட மொர்தெகாய், வேதம் சொல்லப்பட்டிருக்கு, அதை கேட்டு அதுக்கு நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் நடந்த யாவற்றையும் மொர்தெகாய் அறிந்த போது தன் வஸ்திரங்களை கிழித்து ரெட்டுடுத்தி சாம்பல் போட்டு உட்கார்ந்து நகரத்தின் நடுவே புறப்பட்டு போய் துயரமுள்ள மகா சத்தத்துடன் அலறி கொண்டிருந்தான். அந்த துக்கத்தை தேவன் மாற்றினார். தன் குலம் அழியும்படி ரெட்டுடுத்தி மகா துயர சத்தத்தோடு அழுத மொர்தெகாயின் துக்கத்தை தேவன் மாற்றினார். யூதர்களுக்கு வருகிற அழுவை நினைச்சு படுகிற அந்த துக்கத்தை தேவன் மாற்றினார். தன் குலம் காக்கும்படி ஒரு பெரிய துக்கம், சிறியோர் பெரியோர் தன் குலம் அழிக்கும்படி ஸ்திரீகள் எல்லாரையும் நிர்மூலமாக்கவும் கொள்ளையிடவும் கொன்று போடவும் நினைச்ச எல்லா ஆமானின் சதித்திட்ட நாச மோச வேலைகளை தேவன் மாற்றி அவர்களுக்கு சந்தோஷத்தை ஆனந்த களிப்பை யூதர்களுக்கு தேவன் கொடுத்தார். அன்பு தேவ ஜனமே, இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்களோட வாழ்விலும் தேவன் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுவார். ஹல்லேலூயா. உங்கள் புலம்பல் ஆனந்த களிப்பாக மாறுவது நிச்சயமே. என் மகிமை அமர்ந்திராமல் தேவன் ஆனந்த களிப்பாய் மாற்றி உங்களை தன்னுடைய மகிமை அமர்ந்திருந்தாமல் அமர்ந்திராமல் அவரை பாடும்படி தேவன் உங்கள் இருதயத்தை சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிரப்புவது நிச்சயமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு சாக்கு வஸ்திரங்களை துக்க வஸ்திரங்களை மாற்றி உங்களை மகிழ்ச்சியால் தேவன் உடுத்து விப்பது நிச்சயமே. கண்களை மூடி அன்பின் ஆவியானவர் கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை என்றென்றைக்கு துதிப்பேன். சங்கீதக்காரர் தாவீது பாடினது போல அப்பா, சந்தோஷத்தால் நிரப்புகிறவர், மகிழ்ச்சியால் உடுத்துவிக்கிறவர் அப்பா, புலம்பல ஆனந்த களிப்பாய் மாற்றுகிற தேவனை பூமியில் ஒருவர் உண்டு என்பதை ஜாதிகள் அறியும்படி ஜனங்கள் அறியும்படி செய்த தேவன் அப்பா. யாக்கோபோட துக்கத்தை அன்னாளோட துக்கத்தை மாற்றினீங்கப்பா. யூத குலம் அழியும்படி யூத ஜனங்களே உண்டு சிறியோர் முதல் பெரியோர் மலை நிர்மூலமாக்கும் கொள்ளையிடவும் கொன்று போடவும் அந்த சதி திட்டங்களை மாற்றி அவர்களுடைய துக்கத்தை மாற்றி ஆண்டவரை ஆனந்த களிப்பாய் தன்னுடைய குலம் காக்கும்படி தேவன் இறங்கி வந்து கிரியை செய்தது போல அப்பா உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரம். இழப்பின் மத்தியிலிருந்து ஆண்டவரே லாசரு குடும்பத்துக்கு மீண்டும் ஆண்டவரே லாசரு உயிரோடு எழுப்பி மீண்டும் அந்த குடும்பத்துக்கு மகிழ்ச்சியை சந்தோஷத்தை கொடுத்த கர்த்தர் இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளையும் ஆண்டவரே மீண்டும் மகிழ்ச்சியால் உடுத்துவீங்கப்பா, அலங்கரிங்கப்பா. அவர்கள் ஆர்ப்பரிக்கிட்டுப்பா ஜீவனுள்ள தேவன் செய்த எல்லா நன்மைகளை நினைத்து அப்பா ஆனந்த களிப்புள்ள உதடுகளோடு உம்மை துதித்து பாடும்படி அவர்களுடைய இருதயத்தை அப்பா உம்மை துதிக்கிற ஆனந்த களிப்பினால கர்த்தர் நிரப்புவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜீவனுள்ள தேவனுக்கு முன்பாக உம்முடைய பிள்ளைகளை குடும்பங்களை என் தேவன் சாட்சியா நிறுத்தும்படி ஜெபிக்கிறோம். இயேசு ராஜா நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, உங்க புலம்பல தேவன் ஆனந்த களிப்பாய் மாற்றிருக்கிறார். கர்த்தரை புகழ்ந்து பாடுங்க. ஜீவனுள்ள தேவன் உங்களை சாட்சியாய் நிறுத்திருக்கிறார். நன்றி செலுத்துங்க.